நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரமாக பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் செம மழைங்க. நல்லா மழைனா மழை. நம்ம விட்ட கீரைலாம் மொத்தமே பார்த்தீங்கன்னா தண்ணியில் தேங்கிடுச்சு. இதனால் ஒரு கொல்லி கீரை லாஸ் எனக்கு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா. பாருங்கள், விவசாயம் நாங்கள் பண்ணுறோம். ஆனால் இயற்கை கூட பார்த்தீங்கன்னா அது நாங்கள் பண்ணுறதே பிடிக்கிறதில்ல. மனுஷனுக்கு தான் நாங்கள் பண்ணுறது பிடிக்க மாட்டேங்குது. பேட் கமெண்ட்ஸில் திட்டுறாங்கன்னா, ஒரு இயற்கை கூட பார்த்திங்கன்னா நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணி இவ்வளோ தூரத்துக்கு நாங்கள் விளைவிச்சு இது எடுத்துகிட்டு போகிற நேரத்தில் பிடுங்கி எடுத்துகிட்டு விற்கிற நேரத்தில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே மழை வந்து தேங்கிடுச்சு. இது தேங்கினால பார்த்திங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, அவ்வளோதான். இது போனது போனது தான் ஒன்று. இதனால் எங்களுக்கு எந்த ஒரு பயனும் இல்லை, எந்த ஒரு யூஸும் இல்லை. இவ்வளோ தூரத்துக்கு நாங்கள் செலவு பண்ணி கஷ்டப்பட்டு நான் கீரை விட்டதுக்கு பார்த்திங்கன்னா எனக்கு எந்த ஒரு லாபமும் இல்லை. இப்படியெல்லாம் தான் விவசாயிங்களோட வாழ்க்கை இருக்குது. அது நல்லா புரிஞ்சுக்கிங்க நீங்கள். அதை விட்டுட்டு நீங்கள் விவசாயிங்க அப்படி விவசாயிங்க இப்படின்னு சொல்லிட்டு திட்டுறீங்க. இப்போ இவ்வளோ கீரை வந்து பா எனக்கு இவ்வளோ கீரை வந்து லாஸ் ஆகிக்குதே, இதனால நீங்கள் எதுவும் இப்போ திட்டுறவங்களும் சரி, பேட் கமெண்ட்ஸ் பண்ணுறவங்களும் சரி, இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறீங்க நீங்கள்? அதை முதல்ல சொல்லுங்கள். இந்த கீரை நான் இவ்வளோ ஆயிடுச்சுன்னு சொன்னாக்கா நீங்கள் அதை வந்து ரொம்ப பேடாக பேசுகிறீங்க. விவசாயத்தில் இவ்வளோ கஷ்டப்படுறேனாக்கா அதுக்கும் பேடாக எதனா கமெண்ட் பண்ணிடுறீங்க. நான் இப்போ இன்றைக்கி இவ்வளோ கீரை லாஸ் ஆகிக்குதே, இந்த கீரைக்கு நீங்கள் எனக்கு வந்து லாஸ் ஆகிறதுக்கு காசு கொடுத்துட்றீங்களா? திட்டுறவங்கள கேட்குறேன் நண்பா, வேறு யாரையும் கேட்கல நான். என்ன பேட் பேட் வாய்ஸில் திட்டுறீங்களே அவங்கள கேட்குறேன். இப்போ இந்த இவ்வளோ கீரை வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரத்துக்கு லாஸ் ஆகிருக்குது, இதுக்கு என்ன பதில் சொல்லுங்கள்? எங்கள் கஷ்டத்தை புரிஞ்சுக்குங்க நண்பா. அதை விட்டுட்டு சும்மா பேட் கமெண்ட்ஸில் திட்டாதீங்க. எங்கள் கஷ்டம்னா இப்படி தான் இருக்குது பாருங்கள். இவ்வளோ தூரத்துக்கு நான் விதைச்சி இது கரெக்டாக அறுவடை பண்ணுற நேரத்தில் பிடுங்கி எடுத்துகிட்டு போய் விற்கிற நேரத்தில் எனக்கு மொத்தமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே லாஸ் ஆயிடுச்சு. இதனால் நான் என்ன பண்ணுறதுனே தெரியல எனக்கு. இப்போது ஒன்றுமே பண்ண முடியாது. இதில் இதில் ஒரே ஒரு ஒரு கீரைனா எதனா நம்ம எடுத்துன்னு போயிட்டு கட்டு கட்டி விற்க முடியுமான்னு மட்டும் பாருங்களேன். எதுவுமே பண்ண முடியாது. அந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், தண்ணி தேங்கிட்டு இருக்குது. ஃபுல்லாகவே தண்ணி தான் தேங்கிட்டு இருக்குது, வேறு ஒன்றுமே இல்லை. எனக்கு இவ்வளோ இந்த ஒரு கொல்லி கீரை என்கிட்ட எதுவுமே பண்ண முடியல. ஃபுல் அண்ட் ஃபுல் லாஸ் தான். இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மழை இல்லாத வெயில் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு விட்டு இவ்வளோ தூரத்துக்கு நான் ரெடி பண்ணி பாத்தி இழுத்து வா இது ஃபுல்லாகவே எல்லாம் எடுத்து ரெடி பண்ணி சாணம் மாட்டு சாணம் எடுத்து வந்து கொட்டி நல்லா வர டைமில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மழை வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா மொத்தமாக தண்ணி தேங்கிட்டு இருக்கு. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இது மொத்தம் அந்த தண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அழுகி வேஸ்ட்டாக போயிடும். இவ்வளோமே ஒரு கொல்லி கீரை நான் கஷ்டப்பட்டு இது பண்ணது ஒரு கொல்லி கீரை வேஸ்ட்டு தான் நண்பா. இன்னும் போ எதுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் வேஸ்ட்டாக போயிடுச்சு, அவ்வளோதான். இது தண்ணி வந்து எடுத்து விட்ற மாதிரியும் இல்லை. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா மேட்டு பகுதி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இது வெட்டி விட்டால் கூட அந்தானிக்க தண்ணி போகாது. இவ்வளோவுமே நம்மளது லாஸ் தான். எங்கள் நிலைமை இப்படியெல்லாம் இருக்குது, தெரிஞ்சுக்குங்க. எப்படியெல்லாம் கஷ்டப்படுறேன்னு பாருங்கள்.
முடிஞ்சால் கொஞ்சம் சப்போர்ட்டுனா இருங்க, ஒரு ஆதரவுனா இருங்க. யாரையும் திட்டாதீங்க. எல்லா விவசாயியும் இப்படி தான் கஷ்டப்படுறான். ஓகேங்களா? அவன் கஷ்டத்தை வெளியே சொல்கிறது இல்லை. ஏன்னா கஷ்டப்படுறது நம்ம வெளியே சொன்னாக்கா சரி நம்மளால் நாலு பேர் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுறவங்களும் ரொம்ப பாதிப்பாங்கன்னு சொல்லிட்டு செய்யறதில்ல. நல்ல விஷயத்த மட்டும் அப்லோட் பண்ணுறாங்க, நல்ல விஷயத்த மட்டும் சொல்கிறாங்க. அதை தெரிஞ்சுக்கங்க.